முருகாசரணம். சஷ்டி விரதம் இருக்கும் முறை. சஷ்டி விரதம் இருப்பவர்கள் உபவாசமாக இருப்பது சிறந்தது. முடியாதவர்கள் காலை உணவை மட்டுமே அல்லது பகல் உணவை மட்டும் தவிர்த்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒருவேளை பழம் மட்டும் சாப்பிட்டு பகல் பொழுதில் உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் காலை எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்கள் சூட்டி முருகனுக்குரிய பாடல்கள் பாடி விரதம் இருக்கலாம். காலை பால் பழம் வெற்றிலை பாக்கு மட்டும் படைத்து வழிபட வேண்டும். காய்ச்சிய பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து படைக்க வேண்டும் முருகனுக்கு, உங்களுக்கல்ல. முடிந்தால் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரலாமே. முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். சஷ்டி வழிபாட்டு முறை. காலையில் சுவாமிக்கு படைத்த பால் நாம் குடிக்கலாம் அல்லது மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால் பழம் படைத்து ஒரு மண்